திருவாரூர் ராஜ மன்னார்குடி காலில் வந்து வரலாம். போய் பார்த்தேன். பழக்கத்துக்கு கெட்டிக்காரப்ப ஆம்பளைட்டியும் நல்லதான் பழகுதான். காலில் வந்துட்டு வா. உன் பையனை திருத்தி தந்தா போதுமா பராகராசி? திருத்தி தரணும். இப்போ அவள் பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்துட்டான் அவனை தேடி போவதுக்கு. அவன் வெளிநாட்டில் இருக்கான். அவள் பாஸ்போர்ட் எடுத்து அவங்க அப்பா ஆத்தாட்ட டிமிக்கி கொடுத்து போவதுக்கு ரெடி ஆகிட்டான். அவங்க குடும்பத்தில் அவங்கள ஒரு பகுதி அவளுக்கு சப்போர்ட், இன்னொரு பகுதி நீ போகாத, அந்த வாழ்க்கை நல்லா இருக்கான்னு சொல்லி தடுக்குது. எப்படி இவன் அங்கே போய் சேர்ந்துருவாளா சேரமாட்டாளா? கருப்பசாமி நாங்கள் நினைக்கிற பிள்ளையத்தான் அவன் கட்டணும், இப்படி தேவையில்லாத ஒரு மூதேவிட்ட போய் அவன் மாட்டிக்கிற கூடாதுன்னு நீ வருத்தப்படுற. கால் வந்துட்டு வா. வாழக்கூடிய ஒரு வரம் உடையவன். ஏன்னா அவன் முன்னோர்களெல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க. இவன் கதையும் அப்படித்தான் இருக்குது. அவங்க தான் தெரிஞ்ச கதையாச்சு என்ன மாதிரி. அதனால் கொஞ்சம் கண்ணை மூடிக்கா, அந்த பிள்ளையினுடைய உள்ளத்தின் ஆழத்தை நான் பார்க்கட்டும். உன் மகனே அவளை நீ வராதன்னு சொல்லிடுவான். கால் வந்துட்டு பெரிய படிப்பாக படிக்கான், அடிக்கடி நம்பரை பிடிச்சி தேடுதான். கிடைச்சாச்சுன்னா கருப்பசாமிக்கு அப்படி கொடுக்கலாம் இப்படி கொடுக்கலான்னு சொன்னான். கிடைச்ச பிறகு ஒரு பேயை கண்ணெடுத்து பார்க்க மாட்டான். இருந்தாலும் அவனுக்கு பரிசு உண்டு, கோடியை பெறுவான், என்னை தேடியே வருவான். சென்று வருவான்.